Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமாக எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மௌனமா இருக்க ஒரு காலம் உண்டு, பேச ஒரு காலம் உண்டு. பிரியமான பிள்ளைகளே, மௌனமா இருக்கிறதுக்கு ஒரு காலம் உண்டாம், பேசுவதற்கு ஒரு காலம் உண்டாம். இன்றைக்கும் கூட சில இடங்களில் நம்மளால பேச முடியாத ஒரு சூழ்நிலையை தேவன் நமக்கு அனுமதித்திருக்கலாம். இதற்கு மேல நாம் பேசி பிரயோஜனம் இல்லை என்கிற இடத்தில் நாம் இருக்கலாம். என்னுடைய பேச்சுக்கு மதிப்பே இல்லை, நான் பேசினால் அது எடுபடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் இன்று இருக்கலாம். பிரியமானவர்களை, இந்த மாதிரியான இடங்களில் மௌனமா இருக்க கற்றுக்கொள்ளுவோம். நம்மளால முடியாதுதான், நம்மளுடைய நீதியை நாம சொல்லாம இருக்க முடியாதுதான், நம்ம பக்கத்துல உள்ள நியாயங்களை நம்மளால விவரிக்காமல் இருக்க முடியாதுதான். ஆனாலும் தேவன் சில இடங்களில் நம்மை மௌனமாய் இருக்க அழைக்கிறார். அன்றைக்கும் கூட 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அப்பொழுதுதான் தாவீதின் மகன் அப்சலோம் ராஜ்யபாரத்தை அடைவதற்காக வருகிறார் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது தன்னுடைய ஜீவனை தப்பித்துக் கொள்வதற்காக தன் சொந்த மகனுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே தானே சீமேயி என்கிற ஒரு மனுஷன் தாவீதை தூஷிக்கிறான். பிரியமானவர்களே, தாவீதின் ராஜாவை பார்த்து, நீ ஒரு பேலியாளின் மகன், நீ ஒரு இரத்த பிரியமா இருக்கிற ஒரு மனுஷன், நீ ஒரு இரத்த பிரிய மனுஷன் என்று சொல்லி தாவீதை மிகவும் தூஷித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது அங்கே அபிசாய் என்கிற ஒரு மனிதன் ராஜாவை நோக்கி கேட்கிறார், ராஜாவை, இந்த செத்த நாய் உன்னை நிந்திப்பதற்கு ஏன் இடம் கொடுக்கிறேன், நான் இவனை வெட்டி போடட்டுமா என்று கேட்கும் பொழுது தாவீது ராஜா சொல்லுகிறார், வேண்டாம், தேவன் என்னை பேசுவதற்கு என்று சொல்லி சீமேயிக்கு அனுமதி கொடுத்துள்ளார், அவன் பேசட்டும், நீ அவனை ஒண்ணும் செய்யாத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்த அந்த 12ஆம் வசனங்கள்ல பாத்தீங்க, 11ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா இப்படியாக இருக்கும். பிரியமானவர்களே, என்னுடைய சொந்த மகனே எனக்கு விரோதமாக வரும் பொழுது, அவனே என்னை பேசும் பொழுது, இவன் எம்மாத்திரம், இவன் எவ்வளவு அதிகமாய் பேசுவான் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லுகிறார். 11ஆம் வசனம், 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பின்னும் தாவீது அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனை என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பென்யமீன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூஷிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். இன்றைக்கும் பிரியமானவர்களை, மனிதர்கள் நம்மை தூஷிக்கிறார்களா? தேவன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் மௌனமாய் இருக்க அழைக்கப்படுகிறோம்.
தேவன் அனுமதிக்காத எந்த ஒரு வார்த்தைகளும் நம்மை நோக்கி வருவது இல்லையே. அதை விசுவாசிக்கிறோம் என்றால் நம்மளை குறித்து மனிதர்கள் பேசுகிற காரியத்தில் நாம் மௌனமாய் இருக்க அழைக்கப்படுகிறோம். இது முடியாதுதான், நாம் மாம்சத்தினால் அது முடியாதுதான், ஆனால் தேவனுடைய ஆவினால் எல்லாம் கூடும். தேவனே, நான் இந்த இடத்துல பேசாமல் இருக்க எனக்கு உதவி செய்யுங்க. இந்தந்த இடங்கள்ல நான் மௌனமாய் நான் கடந்து செல்ல எனக்கு உதவி செய்யுங்க என்று நாம் ஆவியானவருடைய உதவி நாட அழைக்கப்படுகிறோம். அதற்கு அடுத்த வசனத்துல, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார் என்றான். பிரியமானவர்களை, இப்படியாக மனிதர்கள் நம்மை நிந்திப்பதற்கு நாம் இடம் கொடுத்தோமே ஆனால் தேவன் நமக்கு நன்மை உண்டாக நம்மளை நினைத்தருளுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும் பாருங்களேன். அப்படிதான் தாவீது சொல்லுகிறார், அவன் நிந்திக்கிற நிந்தையை பார்த்தாவது தேவன் எனக்கு இறங்குவார் என்று சொல்லி, அவனை நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார் என்றாராம். பிரியமானவர்களை, நம்மை குறித்து பேசுகிறவர்களுடைய அந்த அபச்சொல்லை நாம் மறுக்காமல் அவர்களிடத்துல போய் நீ என்னை பத்தி பேசுவதற்கு உனக்கு என்ன தெரியும் என்று நம்ம சொல்லாமல் அவர்களை நாம் பேச விட்டோமே ஆனால் தேவன் நீதியை சரிகட்டுவாராம். நாம் அப்படிப்பட்ட இடங்களில் மௌனமாயிருக்க அழைக்கப்படுகிறோம். இன்று கூட ஒன்று சொல்ல முடியும். நம்மளுடைய 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல சில பேலியாளின் மக்கள் சவுல் ராஜாவாக நியமிக்கப்பட்டிருந்த அந்த ஆரம்ப காலத்தில் அவர்கள் ராஜாவிற்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை செலுத்தாமல் இருப்பார்கள். அவங்க சொல்லுவாங்க, இவன் தானாக்கும் ராஜா, இவனாக்கும் ராஜா என்று சொல்லி சவுலை நிந்தித்தார்கள். அப்பொழுது சவுல் காது கேளாதவன் போல் இருந்தானாம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், சவுல் காது கேளாதவரை போல் இருந்தானா. நம்மனா என்ன செஞ்சுப்போம், ஏ நான் இப்ப ராஜாவாயிட்டேன், என்னை பத்தி என்ன இப்படி சொல்ற, எனக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை நீ இப்பவே கொண்டுட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல பேசியிருப்போம் இல்லையா? ஆனா சவுல் காது கேளாதவனை போல மௌனமாய் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றிருக்கிறான். பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக நம் இயேசு கிறிஸ்து அவரிடத்தில் நீ யூதருக்கு ராஜாவா என்று கேட்கும் பொழுது அமைதலாக இருந்தார். அவரிடத்துல நீ எந்த குற்றமும் அவர்கள் காணவில்லை. ஆனாலும் நீ இவங்க சொன்னபடியெல்லாம் நீ செய்தாயா செய்தாயா என்று கேட்கும் பொழுது தேவன் அது பதிலே சொல்லவில்லை பாருங்களேன், அமைதலாய் இருந்தார். இன்றைக்கும் நாமும் அப்படிதான் சில இடங்களில் மௌனமாய் இருக்க அழைக்கப்படுகிறோம்.
பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்கிற வசனத்தின்படி அநேக இடத்துல நாம் மௌனமா இருக்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இது நம்மளுடைய ஞானத்தினால முடியாது, தேவனுடைய கிருபையினால் முடியும். பாருங்களேன், மௌனமா இருக்க ஒரு காலம் உண்டு, பேச ஒரு காலம் உண்டு. தேவன் நம்மை பேசுவதற்கென்று ஒரு காலத்தில் நம்மளை உயர்த்தி கொண்டுட்டு வருவார். பாருங்களேன், அன்றைக்கு நாம் தேவ மகிமைக்கென்று பேச வேண்டும். தேவன் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி நம்மளுடைய வாழ்க்கை உயரும் பொழுது அவர் மகிமைக்காக நாம் வாய் திறந்து பேச வேண்டும். அன்றைக்கு நாம் மௌனமா இருக்கக்கூடாது. தேவனுடைய சாட்சியை நாம் அனைவருக்கும் தெரியும்படியாக நாம் உயரும் காலத்தில் நாம் பேச வேண்டும். அதற்காக தான் இந்த வசனம், நாம் மௌனமாய் இருக்க ஒரு காலம் உண்டு, பேச ஒரு காலம் உண்டு. என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீ பேசுற நல்ல வார்த்தைக்காக நன்றி. பேச ஒரு காலம் உண்டு, மௌனமாயிருக்க ஒரு காலம் உண்டு என்று சொன்னீர். இன்றைக்கு நாங்கள் அப்பா எங்களுடைய பாதைகள்ல நாங்கள் தோல்வியான இடத்துல இருக்கும் பொழுது நாங்கள் மௌனமாய் இருக்க கற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. மற்றவர்கள் எங்களை நிந்திக்கும் பொழுது அப்பா நாங்கள் அந்த விபச்சொல்லை கேட்டு மௌனமா இருக்க, அந்த இடத்தை விட்டு நகண்டு போக, காது கேளாதவரை போல இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களை நீங்க ஏற்ற நேரத்துல உயர்த்தும் பொழுது உம் நாம மகிமைக்கென்று நாங்கள் பேச, அப்பொழுது எங்களுடைய வாயை திறந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒரு அழகான ஒரு காரியத்தை நாம் தியானித்தோம் அல்லவா? இதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க தேவன்தாமே நமக்கு உதவி செய்வாராக. இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தேவனுடைய வார்த்தை மகிமைப்பட வேண்டும். நாம் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும். God bless you. Thank you.